Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இப்போ நிறைய பேர் law of attraction practice பண்றீங்க. அதுல சில பேருக்கு என்னதான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் நீங்க நினைச்ச விஷயத்த அடைய முடிய மாட்டேங்குது இல்லையா? அதற்கு என்ன ரீசன் அப்படின்றத தான் இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போறேன். ஏன்னா ரீசெண்டா எனக்கு ஒருத்தவங்க காலில் வரும்போது 3 இயர்ஸா வந்து manifest பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் நடக்கவே இல்லை. நான் சொன்னேன், 3 இயர்ஸா manifest பண்றீங்க, 100% கிடைச்சிருக்குமே, law of attraction தோத்ததா சரித்திரமே கிடையாது. நம்ம ஒரு விஷயத்துக்காக ப்ராக்டிஸ் பண்றோம் அப்படின்னா அது நடந்துதானே ஆகும். அப்போ மிஸ்டேக் உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசும்போது தான் நான் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணேன். அந்த விஷயத்தை இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஓகேவா? என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயத்த கோலா எடுக்கிறீங்க, சரியா? இது எனக்கு வேணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, அந்த விஷயத்திற்காக நீங்க பண்ற மேனிஃபெஸ்டேஷன் நடக்கல அப்படின்னா உண்மையாவே அந்த ஒரு விஷயத்த நீங்க love பண்ணி பண்றீங்களா இல்ல யதார்த்தமா பண்றீங்களா அப்படின்றத பொறுத்து தான் அந்த விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்றது அர்த்தம். ஓகேவா? இப்ப நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். உங்களுக்கு ஒரு கோல் இருக்கு. எக்ஸாம்பிள், இப்ப வந்து கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றது உங்களுடைய கோல்னு வச்சுப்போம். இந்த கோல் உங்களுக்குள்ள தீவிரமா இருக்கா? அதை தீவிரம் அப்படின்றத விட love பண்றீங்களா? அந்த கோலை நீங்க love பண்றீங்களா? உண்மையாவே உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா? அப்ப கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நினைச்சா அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கணும், அந்த சூழ்நிலை உங்களுக்கு பிடிக்கணும், அதாவது அது உங்க ரத்தத்திலேயே ஊறி இருக்கணும். இதுதான், இதுக்கு தான் நான் பிறந்தேன், இதுதான் எனக்கு செம்ம, இது அதை நினைச்சாலே எனக்கு ஒரு அப்படி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது அப்படின்னு உங்களுக்குள்ள தீவிரமான ஒரு உணர்வா இருக்கணும். இப்ப எக்ஸாம்பிள் வந்து அப்துல் கலாமுக்கு வந்து பைலட் ஆகணும்னு ஆசை, அது அவருடைய தீவிரமான உணர்வு, புரியுதுங்களா? அதை வந்து அவர் love பண்ணாரு. அது வந்து அவருக்கே தெரியாம அந்த பைலட்டு அப்படின்னு நினைச்சாலே அவருக்கு ஒரு அப்படி ஒரு ஹாப்பினஸ். கடைசியில வந்து அவர் ராக்கெட்டே விட்டுட்டு போயிட்டார். கரெக்டா? சோ ஒரு கோலை நினைக்கும் போது உங்களுக்குள்ள உண்மையான திருப்தி கிடைக்கணும். இப்ப இன்னொரு விதத்துல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. இப்ப நீங்க ஒரு பொண்ணை love பண்றீங்க, இல்ல ஒரு பையனை love பண்றீங்க, அவங்கள நினைச்சாலே உங்களுக்கு ஒரு ஃபீல் வருது இல்ல, ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது இல்ல, அந்த ஹாப்பினஸ் உங்க கோலை நினைச்சா உங்களுக்கு கிடைக்குதா? அப்படி கிடைச்சிச்சுன்னா உண்மையாவே அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பிடிச்சிட்டு manifest பண்றீங்க அப்படின்னா 100% அது உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா இதே கவர்மெண்ட் ஜாபை manifest பண்றீங்க, ஆனா அந்த கவர்மெண்ட் ஜாப் வாங்கினாதான் எனக்கு மரியாதை, எங்க அப்பா அப்பதான் நிம்மதியா இருக்க முடியும், இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சாதான் எனக்கு காசு கிடைக்கும், 4 பேர் என்னை மதிக்கணும், ஒரு கௌரவமா நான் வாழணும் அப்படின்னா இந்த கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஆசை கவர்மெண்ட் ஜாப்ல இல்ல, உங்களுடைய மரியாதையில ஆசைப்படுறீங்க.
உங்களுடைய சொத்துக்கு ஆசைப்படுறீங்க, உங்களுடைய காசுக்கு ஆசைப்படுறீங்க, உங்க அப்பாக்காக அதை பண்றீங்க. சோ நல்லா யோசிச்சு பாருங்க, 4 விஷயம் இதை தாண்டி அதிகமா இருக்கு. அந்த ஜாபை தாண்டி உங்களுடைய ஆசை ஒரு கௌரவம், ஒரு மரியாதை, அது இருந்தாதான் எனக்கு காசு வரும், அது இருந்தாதான் எங்க அப்பா என்ன பெருமையா நினைப்பாரு, என்ன மதிப்பாருன்னு அந்த கவர்மெண்ட் ஜாபை தாண்டி மத்தவங்க மேலதான் உங்களுக்கு கவனம் அதிகமா இருக்கு. மத்த விஷயத்தை தான் நீங்க வந்து அதிகமா love பண்றீங்க. புரியுதா? அந்த ஜாபுக்கு எப்படி போக போறீங்க, அந்த ஜாப்ல என்ன பண்ண போறீங்க, அந்த ஜாப்ல நான் போனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்றத விட ஒரு குடும்ப சூழ்நிலைக்காகவோ ஒரு காசுக்காகவோ மத்த மரியாதைக்காகவோ நீங்க ஒரு விஷயத்தை manifest பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய உணர்வு தானே பிரபஞ்சத்துக்கு போகுது. அப்ப அந்த கவர்மெண்ட் ஜாபை தாண்டி உங்களுடைய உணர்வு எதுல அதிகமா இருக்கு அப்படின்னா காசு சம்பாதிக்கணும்ன்றதுல அதிகமா இருக்கு, பெருமையா இருக்கணும்ன்றதுல அதிகமா இருக்கு, 4 பேர் மதிக்கணும்ன்றதுல அதிகமா இருக்கு. அப்ப கவர்மெண்ட் ஜாபுக்கு ரிலேட்டடா விஷயம் போல வெளியே மதிப்பு, மரியாதை, காசு இது ரீதியான உணர்வுகள் உங்ககிட்ட இருந்து வெளியே வர்றதுனால இந்த பிரபஞ்சம் அதுக்கு ரிலேட்டடான விஷயத்தை தான் உங்ககிட்ட கொடுக்கும். அப்ப கவர்மெண்ட் ஜாப கொடுக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல. புரியுதுங்களா? நீங்க மதிப்பை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா ஒண்ணு மரியாதை கிடைக்கலாம், இல்ல மரியாதை போகலாம். புரியுதா? காசு ரிலேட்டடா ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஒண்ணு காசு வரலாம், இல்ல காசு உங்களை விட்டு போகலாம். அது என்ன போகலாம்? நான் நினைச்சா எனக்கு கிடைக்கணும் தானே. ஏன்னா நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்றது முக்கியம். உங்களுக்கு ஒருத்தவங்க கிட்ட மரியாதை வேணும்னு ஆசைப்படுறத அதை நீங்க சந்தோஷமா நினைச்சா ஓகே, இவங்களாம் நம்மள மதிப்பாங்களா, இவங்கெல்லாம் நம்மள வந்து என்ன நினைப்பாங்கன்னே தெரியலையேன்னு ஒரு கவலையா நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு மரியாதை வெளில போயிடும், மரியாதை உங்களுக்கு கிடைக்காது. புரியுதா? ஒவ்வொரு உணர்வையும் இந்த பிரபஞ்சம் நோட் பண்ணும். சோ நீங்க ஒரு கோலை செட் பண்றீங்க, அந்த கோலுக்கான உண்மையான உணர்வு உங்ககிட்ட இருக்கா இல்ல பெருமைக்காக பண்றீங்களான்றது முக்கியம். சோ உண்மையான நோக்க, அந்த உண்மையான உணர்வுக்காக நீங்க ஒரு கோலை நீங்க பண்றீங்க அப்படின்னா 100% அது உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா மத்த மத்த விஷயத்திற்காக அந்த கோலை நீங்க செட் பண்றீங்க அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு கவலையா இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ நீங்க ஆசைப்பட்டு கல்யாணம் பண்றது, அந்த பையன் தான் வேணும், அந்த பொண்ணு தான் எனக்கு உயிர், அவங்க தான் உலகம்னு நினைச்சு கல்யாணம் பண்றது love மேரேஜ், ஓகேவா? சோ அது வந்து ஒரு உண்மையான ஒரு உணர்வு. ஆனா கல்யாணம் நான் பண்றேன்ப்பா, ஏன் கல்யாணம் பண்றேன், அவன் நல்லா சம்பாதிக்கிறான், செம்ம காசு அவன்கிட்ட இருக்கு, அவன் கூட வாழ்ந்தா என் லைஃப் செம்ம செட்டில்டு அப்படின்னு நீங்க கல்யாணம் பண்றீங்கன்னா அந்த பையன் மேல love இல்ல, கரெக்டா? உங்க வாழ்க்கை மேல உங்களுக்கு love இருக்கு, அந்த பையன் மேல love இல்ல, உங்க லைஃப் மேல love இருக்கு. என்ன love இருக்கு? நல்லா சம்பாதிக்கிறான், சோ நான் ஜாலியா இருக்க முடியும், என் லைஃப் மேல love இருக்கு, நான் நல்லா இருக்கேன், ஜாலியா இருப்பேன், அவனை கல்யாணம் பண்ணா 4 பேருக்கு பெருமையா சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய கோல் மேல உங்களுக்கு love இல்ல, மத்த விஷயத்து மேல உங்களுக்கு love இருக்கு அப்படின்னா எந்த உணர்வை கொடுக்குறீங்கன்றது பிரபஞ்சத்துக்கு தெரியாமையா போகும்? யோசிச்சு பாருங்க.
உங்களுடைய உணர்வு 24 மணி நேரமும் வெளில வருது. universe அது கூடவா புரிஞ்சுக்காம இருக்கும்? அப்ப பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பையனை ஒருத்தவங்க உருகி உருகி நினைக்கிறாங்க, அந்த பையன் கூட வந்து வாழணுன்ற ஒரு விருப்பத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிரும். ஆனா இந்த பொண்ணு வந்து காசுக்கு தான் ஆசைப்படுறா, இவ வந்து இவ வாழ்க்கையை தான் அவ அதிகமா நினைக்கிறா அப்படின்னா அந்த பையனை கொடுக்காது. புரியுதுங்களா? அந்த பொண்ணு அந்த வாழ்க்கை சந்தோஷமா நினைச்சானா சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்துரும். ஆனா ஒரு பயத்தோட அந்த வாழ்க்கையை அவ நினைக்கிறான்னா பயமான வாழ்க்கையை கொடுத்துரும். புரியுதா? சோ உங்க உணர்வு எதை நோக்கி அதிகமா வருதுன்றதை நீங்க முதல்ல செக் பண்ணுங்க. கமெண்ட்ல போடுங்க, இப்பயே செக் பண்ணுங்க. எல்லாரும் என்ன பண்ணுங்க, உங்க கோல் எடுத்துக்கோங்க. அந்த கோலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்ல அதை தாண்டின மானம் மரியாதை இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு கவனம் செலுத்துறீங்களான்றதை நோட் பண்ணுங்க. சரியா? அப்போ எந்த ஒரு விஷயத்த நீங்க அதிகமா ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். சோ நிறைய பேருக்கு வந்து law of attraction எனக்கு மேனிஃபெஸ்டே ஆகல அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உண்மையான நோக்கம் வேறையா இருக்கு, அதனாலதான் அது இன்னும் manifest ஆகல. சோ அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இப்ப நிறைய பேர் வந்து ட்ரேடிங் பண்ணுவாங்க. இந்த ட்ரேடிங் அப்படின்றது வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்திருக்காங்க. சில பேரு அந்த ட்ரேடிங்கை என்ஜாய் பண்ணி அனுபவிச்சு ரசிச்சு ரசிச்சு அது ஒரு கேம் மாதிரி பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கு 100% மணி வந்துடும். ஆனா சில பேர் இருக்காங்க, என்ன கேட்டகரி அப்படின்னா, நான் ட்ரேடிங் பண்றேன், நான் ட்ரேடிங் எந்த தைரியத்துல பண்றேன்னு தெரியுமா, எனக்கு தான் law of attraction தெரியுமே, அதனால நான் manifest பண்ணி அச்சீவ் பண்ணிடுவேன் அப்படின்னு பண்றாங்க. சரியா? இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு, இதுலதான் பெரிய சரிவே இருக்கு. என்ன சரிவுன்னு கவனிங்க. இப்போ எனக்கு ட்ரேடிங் வந்து தெரியுதோ தெரியலையோ, ஆனா law of attraction தெரியும்ல, அதுல வந்து நான் manifest பண்ணி நான் ட்ரேடிங்கை அச்சீவ் பண்ணிடுவேன்னு யாரு ட்ரேடிங்குள்ள வராங்களோ, நீங்க manifest பண்றீங்க, ஜாலியா பண்றீங்க, தப்பு இல்லை, நல்லா பண்ணுங்க. ஆனா சப்போஸ் இன்னைக்கு ட்ரேடிங்ல உங்களுக்கு ஒரு சரிவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மனம் ஏத்துக்கவே ஏத்துக்காது, வலியில துடிக்கும், போச்சுடா சாமி, ஐயோ இன்னைக்கு நான் மிஸ் பண்ணிட்டேனே, இன்னைக்கு எனக்கு வரலையே, போட்ட காசு போச்சே, நீங்க டவுன் ஆயிட்டீங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகலன்னு அர்த்தம். ஏன்னா இந்த உணர்வு தானே மேனிஃபெஸ்டே ஆகுது. அப்போ ஒரு தோல்வியை சந்திக்கும் போது அதை ஏத்துக்க கூடிய பக்குவமே உங்க மனசுக்கு வராதுன்னு சொல்றேன். ஏன்னா நீங்க அந்த ட்ரேடிங்கை லவ்வே பண்ணல. புரியுதா? இப்ப எந்த ஒரு பர்சன் ஒரு ட்ரேடிங்கை love பண்ணி பண்றாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு சரிவு வந்தா கூட, இது ஒரு கேம்டா, அதுக்கு சரிவு வந்துச்சுன்னா நான் விட்டுருவேனா, எனக்கு ட்ரேடிங் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், எனக்கு அப்செட்டே ஆகலையே, எனக்கு ஜாலியா இருக்கு, நான் பண்ணதான் போறேன்னு அந்த உணர்வே அவங்களுக்கு டவுன் ஆகாது. ஏன்னா அதுதான் உண்மையான love. புரியுதா? ஒரு கோலை நீங்க love பண்ணி பண்றீங்க அப்படின்னா அதுல சரிவு வந்தா கூட உங்களுக்கு கவலை வராது. ஆனா அந்த கோல் மேல எந்த ஃபீலிங்குமே இல்ல, நான் law of attraction நம்பி தான்ப்பா இதுக்குள்ள வந்தேன் அப்படின்னும் போது அந்த கோல்ல ஏற்றத்தாழ்வு வரும்போது உங்களுடைய உணர்வுகளும் ஏற்றத்தாழ்வா தான் இருக்குமே தவிர உங்களால manifest பண்ண முடியுமான்னு கேட்டா உணர்வு டவுன் ஆகும்போது எப்படி manifest ஆகும்?
ஸோ அது கஷ்டம். புரியுதா? ஸோ இன்னைக்கு என்ன சொல்ல வர, உங்களுக்கு ஒரு கோல் இருக்கா? முதல்ல அந்த கோலு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. எனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நான் தான் manifest பண்றேனே அப்படின்னு வெறும் மேனிஃபெஸ்டேஷனுக்காக அந்த கோலை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அந்த கோல்ல உங்களுக்கு பயம் வரும். ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா உங்களால அதை விட்டு மீண்டு வெளில வர முடியாது. அப்போ உண்மையான love அதுல எல்லாம் பயம்தான் இருக்கு. புரியுதா? சோ எந்த இடத்துல அதிகமான love, அதாவது அதிகமா நம்மளுக்கு ஒரு விஷயத்தை பிடிக்குது அப்படின்னா அந்த இடத்துல முதல்ல பயமே வராது. பயம் வருது அப்படின்னா அதை பிடிக்கிறதுல ஏதோ பிரச்சனை இருக்கு. ஏன்னா அதை முழுமையா உங்களால ஏத்துக்கவே முடியல, அதனாலதான் பயம் வருது. புரியுதுங்களா? ஒரு விஷயத்துல உங்களுக்கு நினைக்கிறீங்க, கோல் நினைக்கிறீங்க, அது மேல ஒரு பயம் வருது அப்படின்னா அந்த விஷயத்திற்கான ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள முழுமையா இல்ல, அதனாலதான் அங்க பயமே வருதுன்னு அர்த்தம். சோ ஒரு கோல் எடுத்து முதல்ல அதை அலசி ஆராய்ச்சி பண்ணி அது உங்களுக்கு உண்மையாவே பிடிச்சிருக்கா, அது மேல காதல் இருக்கா, அது நடந்தா நீங்க எப்படிலாம் இருப்பீங்கன்னா அந்த கோலை உண்மையாவே love பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நீங்க manifest பண்ணணும்னே அவசியம் இல்லை. அந்த love பண்றீங்க பாருங்க, அதுவே manifest ஆகி உங்களுக்கு நடந்துரும். ஸோ புரியுதா? ஸோ மேனிஃபெஸ்டேஷன் இப்படி பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில 100% சக்சஸ் ஆகும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.